சார்பில் மகளிர் தின கொண்டாட்டம் நாற்பது பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு விருது வழங்கி கௌரவிப்பு கோவையில் இளம் பெண்கள் கிறிஸ்துவ அமைப்பு ஒய் டபிள்யூ நூத்தி மூன்று ஆண்டுகளாக பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பல்வேறு சேவைகளை செய்து வருகின்றனர் அதன் ஒரு பகுதியாக ஒவ்வொரு வருடமும் மகளிர் தினத்தை கொண்டாடி வருகின்றனர் அந்த வகையில் மார்ச் எட்டு சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு சகோதரத்தை கொண்டாடுவோம் என்ற தலைப்பில் ஒய் டபிள்யூ சார்பில் மகளிர் தின கொண்டாட்டம் ஒய்டபிள்யூ சியே ஹாலில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சிக்கு வெரைட்டி ஹால் ரோட் காவல் நிலைய சட்டம் மற்றும் ஒழுங்கு காவல் ஆய்வாளர் மீனாம்பிகை பந்தயசாலை காவல் நிலைய போக்குவரத்து உதவி காவல் ஆய்வாளர் சுவாதி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர் நிகழ்வில் கோவையைச் சேர்ந்த நாற்பது பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது இந்நிகழ்ச்சியில் ஒய்டபிள்யூசிஏ தலைவர் நிர்மலா சேகர் நிகழ்ச்சியின் தலைவர் டாக்டர் ஷேரன் சாம்சன் மற்றும் ஒய்டபிள்யூசிஏ உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர் நிகழ்வில் ஆய்வாளர் மீனாம்பிகை பேசுகையில் ஆண்களுக்கு பெண்கள் சளைத்தவர்கள் இல்லை என்பதை மனதில் நினைத்தால் மட்டும் போதும் அதை நம் திறமையில் நிரூபிக்க வேண்டும் ஆணுக்கு பெண் நிகர் என்பதை விட அவர்களை விட நாம் ஒரு படி முன் நிற்க வேண்டும் என்றும் பேசினார் குட் மார்னிங் டு எவ்ரிபடி நாளை வணக்கம் நான் நிர்மலா சேகர் பிரெசிடென்ட் பை டபிள்யூசிஏ கோயம்புத்தூர் யங் விமென்ஸ் கிறிஸ்டியன் அசோசியேஷன் இளம் மகளிர் கிறிஸ்துவ சங்கத்தின் கலைஞர் பேசுகிறேன் கடந்த நூற்றி மூன்று வருடங்களாக இந்த அவனாஷி ரூபிலே நாங்கள் சமுதாய பணி மிக சிறப்பாக செய்து வருகிறோம் ஒரு சின்ன ரீடிங் ரூமாக லைப்ரரியாக ஆரம்பித்த இந்த இடத்திலே பின்பு அது ஒரு ஒர்க்கிங் விமென்ஸ் ஹாஸ்டலாக மகளிர் விடுதியாக பின்பு டே கேர் சென்டர்ஸ் ஃப்ரீ கவுன்சிலிங் சென்டர் என்று பல விதத்தில் சமுதாயத்திற்கு சேவை செய்து வருகிறோம் கடைசியாக ஒரு முதியோர் இல்லத்தையும் சுண்டகாமத்தூரில் நடந்து வருகிறோம் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் எங்களுடைய ஸ்தாபனத்தின் மூலமாக இந்த நூற்றி மூன்று வருடங்களில் அதிக பயனடைந்திருக்கிறார்கள் என்று நாங்கள் கூறினால் அது மிகையாகாது இதை போக நாங்கள் சமுதாயத்தில் பல சேவைகள் செய்து வருகிறோம் அவேர்னஸ் கொண்டு வருகிறோம் ஒவ்வொரு இடத்திலும் சென்ற எளியலையும் மக்களுக்கு உதவி செய்வது சமுதாயத்தன்மை கொடுப்பது மற்றும் க நாங்கள் என்னென்ன உதவிகள் சமுதாயத்தில் பிற்பட்ட ம மக்கள் பற்றின நாங்கள் செய்து வருகிறோம் என்பதை இந்த கோயம்புத்தூர் அறி அறியும் நாங்கள் இந்த ஒவ்வொரு வருடமும் மகளிர் தினத்தை பிரயோஜனமாக கொண்டாடி வருகிறோம் இந்த வருடமும் அதை போல நாங்கள் சமுதாயத்திலே பெண்களாக சாதித்து வரும் சாதனைகள் எவ்வளவாக இருந்தாலும் அதன் மத்தியிலே ஆட்டோ டிரைவர்களாக இருந்து சாதனை குறித்து வரும் அவர்களை நாங்கள் கௌரவிக்க வேண்டும் என்று இந்த நாளை நாங்கள் ஆசிரித்துப் போகிறோம் அவர்களை அழைத்திருக்கிறோம் அவர்கள் செய்யும் பணி மிகவும் அருமையானது ஆண்கள் மாற்றம் செய்து வந்த காலங்கள் உண்டு ஆனால் இந்த காலகட்டத்திலே பெண்களுமாக சேர்ந்து பல இன்னல்கள் பல அவமானங்கள் பல கஷ்டங்கள் மத்தியிலும் தைரியமாக புதுமை பெண்களாக இந்த வேலையை சேர்ந்து சமுதாயத்துக்கு அல்ல தங்கள் வீடுகளுக்கும் அது ஒரு பெரிய ஒரு பொருளாக வந்து நீட்டி வருகிற பெண்களாக எழுப்பி பிரகாசிக்கிறார்கள் அந்த மகளை நாங்கள் இந்த நாளில் எங்களோடு சேர்ந்து நாங்கள் அவர்களை கௌரவிக்க போகிறோம் எங்களுடைய பயணத்தில் செல்வோடைய தீம் கூட இந்த நாளில் சகோதரத்துவத்தை நாங்கள் செலிப்ரேட் பண்ணுகிறோம் செலிப்ரேட் சிஸ்டமாக சமூக சமோதரத்தை நாங்கள் கொண்டாடுகிறோம் அவர்களோட நாங்கள் இந்த நாளை கொண்டாடுவது எங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது இந்த நாளிலும் கூட இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் மிஸஸ் மோஹா மிக எங்கள் சீஃப் கெஸ்டாக இருக்க வந்து அவர்களுக்கு அறிவுரைகள் எல்லாம் நிச்சயமாக அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிறோம் இதை நாங்கள் நம்புகிறோம் இந்த நாளை நாங்கள் மகிழ்ச்சியாக அவர்களோடு பிரயோஜனமாக கொண்டாடுகிறோம் என்பதை மகிழ்ச்சியாக வயது மிஸ் ஏதும்பாங்க நாங்கள் தெரிவித்துக்கொள்வோம் ஹேப்பி ஹாப்பி இண்ட்ஸ்